பாபா துவாரகாமாயி முத்தம்னு சொல்லுவாங்க. முத்தம்னா சபா மண்டபம். அந்த சபா மண்டபத்துல ஓயாம நடந்து போய்கிட்டு நடந்து போயிட்டு இருப்பாராம். அப்ப ஒரு ஒரு முனையில நின்னு கொண்டு நிறைய ஜனங்க போயிட்டு வந்துகிட்டு இருப்பாங்கல்ல. அப்ப பாபா சொல்வாராம், இப்பதான் பத்து பாம்பு போச்சு, இதுக்கு மேலையும் பாம்பு நிறைய வரும். இந்த ஷிரடியில எறும்பு கணக்கா, அதாவது எறும்பு போல கூட்டம் கூட்டமா ஜனங்க வருவாங்க. இந்த எண்ணெய் கடைக்காரனுங்களா எனக்கு என்ன கொடுக்க மாட்டேங்கிறானுங்க, அதனால நான் இந்த துவாரகாமாயை விட்டு சீக்கிரமா நான் போயிடுவேன், ரொம்ப காலம் இங்க தங்க மாட்டேன் அப்படின்லாம் பாபா சொல்லுவாராம். அதை கேட்டுட்டு சில பக்தர்கள் வந்து பாபா என்னமோ பேசிட்டு இருக்கார். அப்பெல்லாம் பாபாவை கேன ஃபகீரா தான் அந்த ஊர் மக்கள் பார்த்திருக்காங்க, ரொம்ப அப்பெல்லாம் உணரல. அந்த சமயத்துலதான் தாத்தியா தாத்தியா போய் பாபாவை என்ன பண்ணுவார் அப்படின்னா, பாபா நீ துவாரகாமாய் விட்டு தானே போற, நம்ம எல்லாரும் சேர்ந்து அப்புறமா போலாம், நீ வா முதல்ல உள்ள வா அப்படின்னு சொல்லி பாபா துவாரகாமாயில கொண்டு போய் உட்கார வைப்பாராம். இப்ப பாபாவை அந்த காலத்துல பாபா இந்த மாதிரிலாம் பேசுவார்ல விளையாட்டுத்தனமா, பாபாவை சமாதானப்படுத்தி பாபாவை கைப்பிடிச்சு அழைச்சிட்டு கொண்டு போய் உட்கார வச்சு பாபாவை சமாதானப்படுத்துற அளவுக்கு தாத்தியா பாட்டிலுக்கும் நம்மளுடைய பாபாவுக்கும் அப்படி ஒரு அத்தியந்தமான பந்தம். அந்த பந்தத்தினுடைய அந்த அர்த்தத்தை நம்மளால உணர முடியாதும் அப்பேற்பட்ட பந்தம். ஓம் சாய்ராம்.